இந்தியாவின் தலைமை தேர்தல் ஆணையாளராக ஞானேஷ்குமார் நியமனம். இந்தியாவின் புதிய தேர்தல் ஆணையாளராக விவேக் ஜோஷி நியமனம். வணக்கம், பாரதம் தொடர்பிலான தகவலுடன் இணைந்து கொண்டுள்ளீர்கள். தகவலுக்காக நான் அனிசா விமல்ராஜ். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் பிரதமர் அலுவலகத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் தலைமை தேர்தல் ஆணையாளராக ஞானேஷ்குமாரின் பெயர் பரிந்துரைக்கப்பட்டிருந்தது. பரிந்துரைக்கப்பட்ட சில மணி நேரத்துக்கு பின்னர் தலைமை தேர்தல் ஆணையாளராக அவரை நியமனம் செய்யும் உத்தரவு நேற்று வெளியானது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டாம் ஆண்டு பேட்ச் கேரளாவைச் சேர்ந்த இந்திய ஆட்சிப்பணி அதிகாரி ஞானேஷ்குமார். இவர் கடந்த ஆண்டு தேர்தல் ஆணையாளராக நியமிக்கப்படுவதற்கு முன்னர் கூட்டுறவுத்துறை அமைச்சின் செயலாளராக இருந்து ஓய்வு பெற்றிருந்தார். ஞானேஷ்குமார் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இருந்து உள்துறை அமைச்சின் செயலாளராக பணியாற்றி இருக்கின்றார். ஐந்து வருடங்கள் உள்துறை அமைச்சில் பணியாற்றிய அவர் இரண்டாயிரத்து பதினாறு மே மாதம் முதல் இரண்டாயிரத்து பதினெட்டு செப்டம்பர் வரை இணைச் செயலாளராகவும், இரண்டாயிரத்து பதினெட்டு செப்டம்பர் முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஏப்ரல் வரை கூடுதல் செயலாளராகவும் பணியாற்றி இருக்கின்றார். கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஜம்மு காஷ்மீரின் சிறப்பு அந்தஸ்து ரத்து செய்யப்பட்ட போது ஞானேஷ்குமார் அங்குள்ள உள்துறை அலுவலகத்தில் பணியாற்றி இருக்கின்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அவர் தேர்தல் ஆணையாளராக நியமிக்கப்பட்டார். இதனை அடுத்து தலைமை தேர்தல் ஆணையாளராக இருந்த ராஜீவ்குமார் ஓய்வு பெற்றதை அடுத்து தேர்தல் ஆணையாளராக இருந்த ஞானேஷ்குமார் தலைமை தேர்தல் ஆணையாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். இந்தியாவின் புதிய தேர்தல் ஆணையாளராக ஹரியானாவைச் சேர்ந்த விவேக் ஜோஷி நியமிக்கப்பட்டுள்ளதாக சட்ட அமைச்சு தெரிவித்துள்ளது. ஜோஷியின் நியமனத்தை அடுத்து இந்திய தேர்தல் ஆணையம் மூன்று தேர்தல் ஆணையாளர்களை கொண்ட முழுமையான அமைப்பாக மாறியிருக்கின்றது. தலைமை தேர்தல் ஆணையாளராக இருந்த ராஜீவ்குமார் ஓய்வு பெற்றதை அடுத்து தேர்தல் ஆணையாளராக இருந்த ஞானேஷ்குமார் தலைமை தேர்தல் ஆணையாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து விவேக் ஜோஷி தேர்தல் ஆணையாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். இதன் மூலம் தலைமை தேர்தல் ஆணையாளராக ஞானேஷ்குமாரும் தேர்தல் ஆணையாளர்களாக சுக்பீர் சிங் சந்து, விவேக் ஜோஷி ஆகியோரும் செயற்படுவார்கள். ஹரியானா மாநிலத்தின் முன்னாள் தலைமைச் செயலாளரான விவேக் ஜோஷி கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு முதல் மத்திய பணிகளில் இருக்கின்றார். முன்பு இவர் இந்திய அரசாங்கத்தின் பணியாளர்கள் ஆணைய செயலாளராகவும் உள்துறை அமைச்சின் பதிவுத்துறை ஜெனரல் மற்றும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆணையாளராகவும் பணியாற்றி இருக்கின்றார். கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஆறாம் ஆண்டு மே மாதம் இருபத்தி ஓராம் திகதி பிறந்த விவேக் ஜோஷி எதிர்வரும் இரண்டாயிரத்து முப்பத்தி ஓராம் ஆண்டு வரை தேர்தல் ஆணையகத்தில் பணியாற்ற இருக்கின்றார். தலைமை தேர்தல் ஆணையாளர் ஞானேஷ்குமார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது ஜனவரி இருபத்தி ஏழில் ஓய்வு பெற உள்ள நிலையில் அடுத்த இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்பது மக்களவைத் தேர்தலின் போது ஜோஷி தலைமை தேர்தல் ஆணையாளராக பணியாற்றும் வாய்ப்பும் இருக்கின்றது.